அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 29ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் பார்த்தோம் அப்படின்னா சந்திர தரிசனம் மற்றும் கார்த்திகை விரதம் இரண்டுமே இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நேரத்தில் நாம் வீட்டில் என்ன செய்யணும், நாம் வீட்டில் கட்டாயம் எதை செய்தால் நமக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது குறித்த இன்னும் பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப்
அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம், அதாவது ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சந்திர தரிசனத்தோடு இணைந்து வரக்கூடிய கார்த்திகை விரதம் வருகிறதுங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா சந்திர தரிசனம் மேற்கொள்வதும் கார்த்திகை விரதம் இருக்கிறதும் அப்படிங்கிறது மிக மிக உகந்த ஒரு விரத வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். உள்ள முருகி நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் இருக்கும். இது நம்மள எல்லோருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம். இன்றைய தினத்துல செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சித்திரை மாதத்தின் கிருத்திகை திதி வந்திருக்கிறது. முருகப்பெருமான் உருவமாக இந்த பூலோகத்துல அவதரித்த தினம் சித்திரை கிருத்திகை அப்படின்னு நம்பப்படுது. thai kiruthigai, ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மகத்துவம் நிறைந்த கிருத்திகை அப்படின்னு நம்பப்படுகிறதோ அதே போலதான் சித்திரை கிருத்திகைகளையும் முருகனை வழிபாடு செய்ய தவறவிடக்கூடாது. குடும்ப கஷ்டம் தீர, நோய் நொடி தீர, சீக்கிரம் திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, வாழ்வில் மன நிம்மதி அடைய, இப்படி பலவிதமான நன்மைகளுக்காகவும் இந்த கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யலாம். அந்த வகையில் நம்பிக்கையோடு இந்த சித்திரை கிருத்திகை நாளில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தையும் இன்றைய aanmeegam சார்ந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஒரு அரிய மந்திரம். பெரும்பாலும் நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த மந்திரத்தை படிக்க துவங்கி விட்டால் வாழ்க்கையில் நீங்கள் விளமாக வாழ முடியும். அதாவது நாளைய தினம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி சித்திரை கிருத்திகை அன்று சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்க. அரோகரா முருகா, என்னுடைய இன்றைய கிருத்திகை தின வழிபாட்டில் எந்த தடையும் வந்துவிடக்கூடாது, நீதான் பக்கத்துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு முதல்ல நீராடி விட்டு வந்து நெற்றியில் திருநீறு பூசி சரவண பவ மந்திரத்தை சொல்லிவிடுங்க. பிறகு உங்களுடைய வீட்டில் மயிலிறகு இருந்தால் ஒரு மயிலிறகை கையில் வைத்து கொள்ளுங்க. மயிலிறகு இல்லை அப்படின்னா murugan கோவிலுக்கு சென்று வெறும் 10 ரூபாய் கொடுத்து ஒரு மயிலிறகை வாங்கி வந்து முருகர் கையில் வீட்டில் கொடுத்து விடுங்க. உங்களுக்கு அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். கையில் மயிலிறக வைத்து கொண்டு அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை முடிந்தால் இன்று அதிகாலை வேளையிலேயே 1008 முறை சொல்லலாம். உங்களுடைய இந்த விசுவாசுவ வருடம் முடியும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறதே வராது. ஒரு வருடத்திற்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. தோல்வி உங்களை நெருங்கக்கூட முடியாது. வெற்றி மேல் வெற்றி வாகை சூட இந்த ஒரு வரி மந்திரம் போதுமானது. 1008 முறை உச்சரிக்க முடியாது, எங்களுக்கு நேரமில்லை அப்படிங்கிறவங்க 108 முறை உச்சரிக்கலாம். murugan சன்னிதானத்தில் அமர்ந்து 10 நிமிடம் 15 நிமிடம் கண்களை மூடி இந்த மந்திரத்தை சொல்ல இந்த மந்திரம் தங்களுக்கு சீக்கிரத்தில் சித்தி ஆக்கிவிடும். பிறகு இந்த மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் வெற்றி உங்கள் அருகில் நெருங்கி நெருங்கி வர துவங்கும். பிறகு பணம், காசு, சொத்து, சுகம் எல்லாம் தங்களை நிரம்ப துவங்கிவிடும். சரி, முருகனின் சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். வெற்றி தரக்கூடிய முருகப்பெருமானின் மந்திரம் அப்படிங்கிறது ஓம் சரவண பவ இம் வம் ஆ. ஓம் சரவண பவ இம் வம் ஆ. சரவண பவ இம் வம் ஆ. இந்த சரவண பவ மந்திரத்திற்கு ஈடு இணை இந்த உலகத்திற்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு இந்த மந்திரத்தையும் சேர்த்து உச்சரிக்கும் போது அபரிவிதமான சில அற்புதமான பலன்களை நிச்சயம் உங்களால் உணர முடியும். புதுசாக நாம எதுவும் சொல்லலை. அந்த காலத்துல சித்தர்களும் ஞானிகளும் சொல்லி வைத்திருந்த மறைக்கப்பட்ட இருந்த ஒரு சில மந்திரங்கள் தான் இவை. இன்று சித்திரை கிருத்திகை தினத்துல இந்த மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மன மகிழ்ச்சி அடைந்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த சித்திரை தினத்துல கிருத்திகை மட்டும் கிடையாதுங்க. இதனுடன் இணைந்து பார்த்தோம் அப்படின்னா சந்திர தரிசனமும் வருகிறது அப்படின்னு சொல்லலாம். சந்திர தரிசனம் அப்படிங்கிறதும் வெகு வெகு விமர்சையான ஒன்று. சந்திர பகவானுக்குரிய ஒரு விரத வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வல்ல அந்த ஈசனின் ஆசிர்வாதமும் அந்த ஈசனின் தரிசனம் நேரடியாக நமக்கு கிடைக்க பெற்றா நாம் தான் அதிர்ஷ்டசாலி. அந்த வகையில மாதந்தோறும் ஒரு நாள் அந்த ஈசனை தரிசிக்க வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிறது. அந்த நாள் தான் மூன்றாம் பிறை தரிசனம். அதாவது மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி மாலை நேரத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த நாள் வருகிறது. இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நாம் சந்திர தரிசனத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா மிக மிக அற்புதமான வாழ்க்கை மாற்றத்தை நம்மளால் ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய தினம் மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது பிறை சூடி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானின் தரிசனத்தை பெற்று செய்த பாவங்களுக்கான தண்டனையில இருந்து விலக வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, aanmeegam சார்ந்த பதிவை இப்போ நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது சந்திர தரிசனம் அப்படிங்கிறது வந்து மாலை நேரத்தில் தான் நம்மளால் பண்ண முடியும். மாலை நேரம் அப்படின்னு பார்க்கும்போது 6:30 மணிக்கு மேற்கு திசையில் பார்த்தோம் அப்படின்னா நாம் சந்திர தரிசனத்தை வந்து பார்க்க முடியும். 6:30 மணியில இருந்து 7 மணிக்குள் இந்த தரிசனத்தை பெற காத்திருக்க வேண்டுங்க. அந்த ஈசனின் ஆசிர்வாதம் தங்களுக்கு பரிபூரணமாக இருந்தால் நிச்சயம் இந்த பிறையை நீங்கள் தரிசனம் செய்வீங்க. பிறை சூடி கொண்டிருக்கக்கூடிய அந்த பித்தனை தரிசனம் செய்ய பாருங்க. அதே மாதிரி ஒருவேளை மேகமூட்டம் காரணமாகவோ அல்லது ஒரு சில இயற்கை மாறுதல்கள் காரணமாகவோ தங்களுக்கு தரிசனம் கிடைக்கவில்லை, சந்திர தரிசனம் கிடைக்கவில்லை அப்படின்னாலும் மனம் தளர விட வேண்டாம். அடுத்த மாதம் வரக்கூடிய சந்திர தரிசனத்தின் போது இந்த நிலவை பார்க்க முயற்சி செய்யுங்க. சரி, இந்த தரிசனம் தங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஈசனை மனதார நினைத்து பெரிய பிறை நிலவை பார்த்து ஹரஹர மகாதேவா என்ற வார்த்தையை சொல்லி செய்த பாவத்திற்கு மனதார மன்னிப்பு கேட்டு ஈசனை வேண்டி கொண்டா செய்த பாவங்களுக்கு உண்டான மன்னிப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. ஈசனின் ஆசிர்வாதமும் பரிபூர்ணமாக தங்களுக்கு கிடைக்கப்பெறும். வாழ்க்கையில துன்பம் ஏதாவது இருந்தா அந்த பிறை நிலவு தெரியும் போது அந்த துன்பத்தை ஈசனிடம் மனதார சொல்லுங்க. இந்த துன்பத்தை சீக்கிரம் விலக்கி வையப்பா சிவபெருமானே என்று வேண்டிக் கொண்டா அந்த ஐயன் எம்பெருமான் தங்களுடைய கஷ்டங்களை உடனடியாகவே தீர்த்து வைப்பார். அதே மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க சந்திர தரிசனம் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த சிவபெருமான் மனம் குளிரும்படியான வார்த்தைகளை வந்து சொல்லலாம், மந்திரங்கள் சொல்லலாம், பாடல்கள் பாடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான வரத்தை வாரி வாரி கொடுப்பாரு எம்பெருமான். சிவபெருமான் வரம் கொடுக்கறதுல வள்ளல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அசுரன் உண்மையான பக்தியோடு வரத்தை கேட்டாலும் கூட கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக விளங்குகிறாரு சிவபெருமான். நமக்குள் இருக்கக்கூடிய அசுரனை அழித்து அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காம நல்லதொரு வரத்தை கேட்டு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் ஈசனின் வரத்தை பெறுவதோடு இந்த தரிசனம் அப்படிங்கிறது மிக மிக நன்மைக்குரியதாகவும் இருக்க பெறுங்க. அதே போல் இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் 29ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் மற்றும் kiruthigai viratham அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த விரதங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்தையும் வந்து நம்மளால் நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம், சஷ்டி திதிகளில் வந்து இருக்கக்கூடிய விரதம் முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதம், kiruthigai viratham ஆகியவற்றில் இருக்கப்படக்கூடிய விரதங்கள் வந்து மிக மிக முக்கியமானவையாகவும் கருதப்படுது. முருகப்பெருமானினுடைய அருளை பெற விரும்புகிறவங்க முருகப்பெருமானினுடைய அருளால் அனைத்து விதமான பிரச்சனைகள், துன்பங்களில் இருந்தும் விடுபட நினைக்கிறவங்க இந்த விரதங்களை அனுஷ்டிக்கலாம். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கிக் கொள்ளணும், சுபிக்ஷமும் அந்த நிலவு போல பிரகாசமாக தங்களுடைய வாழ்வும் அமைய பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சந்திர தரிசனத்தை மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் பல நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் தோஷத்தால் வாழ்க்கையில் தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான மங்கள காரியங்களும் சுபமாக நடைபெறும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாகவே இருக்கிறதுங்க. இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தியிருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.